கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காது. கஷ்டப்படாமல் கிடைக்கிறது என்றைக்குமே நிலைக்காது. அதிகமாக ஆசைப்படுற ஆம்பளையும் அதிகமாக கோபப்படுற பொம்பளையும் நல்லா வாழ்ந்தது சரித்திரமே கிடையாது அப்படின்னு ஸ்டக் அப்படின்னு போட்டு அதை சுருட்டு போட்டு அப்படியே நடக்கும்போதே அப்படியே சடக் அந்த பற்ற வச்சுட்டு ஏழரா வண்டி அப்படின்னு அந்த சுருட்டு வந்து அங்கே போடுறது யாரும் எதிர்பார்க்கல. சடக் அப்படி சுருக்கு போடுறேன் நான்.
மின்சார கண்ணா, எல்லாருக்கும் உன்னை ஏன் பிடிச்சிருக்கு தெரியுமா? வயசானாலும் உன் ஸ்டைலும் அழகும் இன்னும் உன்னை விட்டு போகல.
Thank you thank you thank you thank you. கூடவே பிறந்தது என்றைக்கும் போகாது.
நானும் பல வருஷமா கேட்டே இருக்கணுங்க, இந்த பாம்பத்துக்குள்ள கைவிட்ட கடிச்சிடாதுங்களாக்கு.
பாம்பு கடிச்சது, ஆனால் இந்த உடம்புக்கு எந்த விஷயமும் ஏறாது. ஓடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான். அதெல்லாம் ஸ்பாட்டில் வரும்.